அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம நார்மலாக அரைக்கிற தக்காளி சட்னியை விட இந்த ரெண்டு பொருள் சேர்த்து அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கணக்கில் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே தேவையான அளவுக்கு கல் உப்பு, ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு, பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். இந்த புதினா மல்லி சேர்த்து இந்த சட்னி அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புதினா மல்லி சாப்பிடாத பசங்களுக்கு கூட இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான தக்காளி சட்னி தயாராகிடும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வதக்கி அரைக்கிற எந்த பொருளாக இருந்தாலுமே சூடாக அரைக்கக்கூடாது மிக்சி ஜாரில். அந்த மாதிரி அரைக்கும்போது மிக்சி ஜார் சீக்கிரமாக வீணாயிடும். சில நேரத்தில் நமக்கு ஆற வைக்க டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ரெண்டு ஐஸ் க்யூப்ஸ் தான் எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்துச்சுன்னா நாலஞ்சு ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துக்கலாம். ஆற வைக்க டைம் இல்லாத போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம தேங்காவோட இந்த மேலே நாரெல்லாம் எடுத்துகிட்டு உரிச்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அந்த மாதிரி உரிச்சதுக்கப்புறமா எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக உடச்சிட்டு அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி முழுசாகவும் வைக்கலாம். நீங்கள் உடச்சிட்டு யூஸ் பண்ணால் கூட மேலே லைட்டாக தேங்காய் எண்ணெயோ இல்லை உப்போ தூவிட்டு வச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு வீணாகாமல் இருக்கும். தேங்காய் வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு வச்சுடுங்க, நமக்கு ஃப்ரிட்ஜு வந்து க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே இந்த மாதிரி லேசாக ஆட்டி பார்க்கும்போது தண்ணி ஆடுறது தெரியும். எந்த தேங்காயில் தண்ணி கம்மியாக ஆடுதோ அந்த தேங்காவை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்த தேங்காய் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சிசர்ஸ், கத்தி இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாமே கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா துரு பிடிச்சிரும். அந்த மாதிரி துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கும், இந்த மாதிரி டைட்டாக இருந்தது அப்படின்னா அதை நல்லா எப்படி லூஸ் ஆக்குறதுக்கும், அதே மாதிரி சிசர், கத்தி எல்லாமே ஷார்ப் பண்ணுறதுக்கும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக அலுமினியம் ஃபாயில் தான் எடுத்திருக்கேன். அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. எந்த இடத்துலலாம் உங்களுக்கு துருக்கரை இருக்கோ அந்த இடத்துலலாம் கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சிட்டிங்கன்னா துருக்கரையெல்லாம் நல்லா போயிடும். நல்லா தேய்ச்சிட்டு உங்களுக்கு எந்த இடத்துலலாம் டைட்டாக இருக்கோ அந்த இடத்துலையுமே நல்லா அழுத்தி தேய்ச்சி கொடுத்துருங்க.
இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு டைட்டாக இருந்த கத்திரிக்கோல் நல்லா லூஸ் ஆகிடுச்சு. ஷார்ப் வேணும்னாலும் அந்த எட்ஜஸில் வச்சுட்டு நல்லா தேய்ச்சிடலாம், நல்லா ஷார்ப் ஆகிடும். சிசர் மட்டும் இல்லை, கத்தி இந்த மாதிரி எந்த டூல்ஸில் துருக்கார இருந்தாலுமே இது நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும் இந்த அலுமினியம் ஃபாயில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி காட்டுறேன், நல்லா ஷார்ப்பாக இருக்குது. நான் ரோல் பண்ணி அந்த பேப்பர் மடிச்சிருந்தேன், நல்லாவே சூப்பராக கட் பண்ணுது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வாஸ்லின் எடுத்து அந்த ஊதுபத்தியெல்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. வாஸ்லினுக்கு பதிலாக நீங்கள் தண்ணியும் அப்ளை பண்ணலாம். வாஸ்லின் தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பற்ற வச்சோன்னா நல்ல வாசனையாக இருக்கும். ஊதுபத்தியோடு சேர்ந்து அது ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பற்ற வைக்கும்போது கொஞ்ச நேரம் அதிகமாக எரியும். அதுக்காக தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இட்லிலாம் சுடும்போது தட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா ஊற்றுங்க. நீங்கள் இட்லி துணியை போட்டு வேக வைக்கிறீங்கன்னா இது தேவையில்லை. அப்படியே ஊற்றுறீங்க அப்படின்னா எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க, ஒட்டாமல் வரும். அதே மாதிரி அடித்தட்டு வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதே மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம குக்கரில் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பிளேட்ஸை வச்சோன்னா அந்த அடித்தட்டு வந்து தண்ணி ஏறாமல் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம பிளேட்லாம் வச்சுக்கலாம். நீங்கள் நார்மலாக இட்லி பாத்திரத்தில் வைக்கும்போதும் இதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாகவும் இட்லி வெந்துடும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வச்சா போதும், நல்லா சாஃப்டாக குக் ஆகும். விசில் வந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது இட்லி. நார்மலாக அரிசி உளுந்து வெந்தயம் மட்டும் போட்டு அரைச்சாலே போதும், சூப்பராக இருக்கும். வேறு எந்த பொருளுமே சேர்க்க வேணாம், இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் அடியில் இருக்க பிளேட் தான் காட்டிகிட்ருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி ஏறலை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இது ஈஸியாக எடுக்கிறதுக்காக ஒரு டம்ளரில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு ஸ்பூன் வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். அதிகமாக இட்லி அப்படியே ஒட்டாமல் சூப்பராக வரும். பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு கவரெல்லாம் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கவர்லாம் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு பாக்கெட்டோட ஷாம்பு கவர் மட்டும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன். அந்த ஒரு பாக்கெட்டில் இருக்கிறதே நமக்கு போதும். நான்வெஜ்லாம் செய்கிறோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், சிங்கில் பேட் ஸ்மெல் வரும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
இதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம நார்மலாக சிங்க் கழுவுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கவர்ஸ் எல்லாமே கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டு அந்த த வாட்டரை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு ஹேண்ட் வாஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு ரூபாய் ஷாம்பு வச்சு நிறைய tips நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம்.
டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம உப்பெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஸ்பூன்லலாம் ஒரு மாதிரி ஒட்டிட்டு அது தண்ணி விட்ட மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வரமிளகா அதில் போட்டு வச்சுருங்க. இந்த காஞ்ச மிளகா போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதை நீங்கள் தவிர்த்துடலாம். அதில் இருக்க காரத்தன்மை நம்ம தண்ணியை வந்து உறிஞ்சிடும். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் ஓடு கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் ஓடுக்கு நல்ல ஈரத்தை உறிஞ்சிற தன்மை இருக்குது. அதனால கல்லுப்பு, தூளுப்பு இதில் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கோதுமை மாவு, மைதா மாவு இந்த மாதிரி எது ஸ்டோர் பண்ணாலும் பல்காக ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி சின்னதாக ஒரு துண்டு தேங்காய் ஓடை போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு வண்டு பூச்சிலாம் வராது. ஆறு மாதம் ஆனாலும் வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் ஓட்டுக்கு பதிலாக அஞ்சு பல் பூண்டு சேர்த்துட்டு அதையுமே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், வண்டு பூச்சி வராமல் இருக்கும். இல்லை அப்படின்னா தூள் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அது கூடவே பூண்டும் சேர்த்து போட்டு வச்சுக்கலாம். கோதுமை மாவு மட்டும் இல்லை, அரிசிலையுமே அந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். அரிசிலெலாம் சீக்கிரமாக ஒரு மாதிரி நமத்து ஸ்மெல் வந்துடும் அதிகமாக ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது. அதுக்கு தேங்காய் ஓட போட்டு வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். துணி துவைக்கிறதுக்கு சம்டைம்ஸ் லிக்விடோ டிட்டர்ஜென்ட்டோ தீர்ந்து போயிடுச்சுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு பாக்கெட் அளவுக்கு ஷாம்பு சேர்த்துக்கலாம். இந்த ஒரு ரூபா பாக்கெட் ஷாம்பு தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பத்து துணிக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு பாக்கெட் கூட சேர்த்துக்கோங்க. ஷாம்பு சேர்த்துட்டு நம்ம நார்மலாக துவைக்கிற மாதிரியே துவைச்சி எடுத்துடலாம். நல்லா ஷைனிங்காக பளபளன்னு சூப்பராக இருக்கும். நீங்கள் டிட்டர்ஜென்ட் போட்டு துவைக்கிறீங்க அப்படின்னாலும் கம்ஃபர்ட்டுக்கு பதிலாக நீங்கள் அந்த ஷாம்பு சேர்த்து வாஷ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும் கிளாத்து, ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸ் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.